அக்கா, அந்த காலத்துல three G four G five G இதெல்லாம் இல்லாம எப்படி தான் வாழ்ந்தீங்களோ?
ம் யாரு சொன்னா அந்த காலத்துல இல்லைன்னு? நாங்க வாழ்ந்த காலத்துல மூணு ஜி இருந்தாங்க. மாதாஜி, பிதாஜி, குருஜி. ஓங்கி ஒன்று விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா நெட்வொர்க்கும் ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆயிரும்.
உடம்பு இளைக்கணும்னா ராத்திரி சப்பாத்தி சாப்பிடு.
சோறு சாப்பிட்றதுக்கு முன்னாடியாங்க, சோறு சாப்பிட்டதுக்கு அப்புறமாங்க? காது வலின்னு டாக்டர் கிட்ட போனதுக்கு பெனடோலை போடுங்க சரியாயிரும்ன்றாரு. பார்ப்போம். ஹாஸ்பிட்டல் இல்லை, படுக்கிறதுக்கு இடமும் இல்லை, ஆக்சிஜனும் இல்லை. செத்து போலான்னு பார்த்தா சுடுகாட்டில் இடமும் இல்லை. ஊராடா இது? பேரு மட்டும்தான் குஜராத், ஆனால் குட்டி ஜப்பான்னு பொய் சொல்ல வேண்டியது. வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறது அசிங்கம்னு நினைக்கிற ஆண்கள் மாதிரி பெண்களும் வீட்டோட மருமகளா இருப்பது அசிங்கம்னு நினைச்சிருந்தா இந்த உலகத்துல குடும்பம்னு ஒண்ணு இருந்திருக்காது. என் புருஷனுக்கு வழுக்க விழுந்துருச்சுன்னு நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.
அப்படியா? ஏன்?
எதிர் வீட்டுக்காரி அவ புருஷனோட தலைமுடிய புடிச்சு ஆட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறா. அதை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு. உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குங்க.
அப்பவே ஜோசியர் சொன்னாரு, சனி பார்வை உன் மேலேயே இருக்கும்னு.
வாயை மூடிக்கிட்டு கம்மன்னு இருந்தா கொரோனா மட்டும் இல்லை, எந்த பிரச்சனையுமே வராது. பொது நல கருத்து. வெயில் அடிக்கும் போது அவசரப்பட்டு வண்டி மேலே ஏறி உட்காந்துராதீங்க, பொசிங்கிரும்.
நீ என்னை மறுத்தது மறுத்ததாகவே இருக்கட்டும். உன்னை நான் என் மனசுல இருந்து அழிச்சிட்டேன்.
நல்லா யோசனை பண்ணிதான் பேசுறீங்களா?
நான் யோசிக்காம பேச மாட்டேன். பேசின பிறகு யோசிக்க மாட்டேன்.
பாபா,
கதம் கதம், முடிந்தது முடிஞ்சு போச்சு.
அன்னத்தை தொட்ட கைகளினால்
கண்ணதாசன் கவிதை. எனக்கு என்ன அர்த்தம்? சாப்பிட்ட பிறகு தண்ணி அடிக்க கூடாதோ?
Excuse me, can you tell me what time the play is going to start? Excuse me, can you tell me what time the play is going to start?
Yes yes, thank you. இத பாருங்க, நமக்கு இங்கிலீஷ்ல தெரியாது.
Excuse me.
No English, only Tamil. பேசினா தமிழ்ல பேசுங்க. டிராமா பார்க்க வந்தா டிராமா பார்க்கணும். கச்சா முச்சான்னு பேசிக்கிட்டு.